வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்க பயணம் முடித்துக் கொண்ட பிரதமர் மோடி எகிப்து பயணம். பிரதமராக பதவியேற்ற பிறகு எகிப்து நாட்டிற்கு முதல் முறையாக பிரதமர் மோடி பயணம். எழுத்தாளர்கள் உதயசங்கர், ராம் தங்கத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. எழுத்தாளர் உதயசங்கருக்கு பால புரஸ்கார் விருது அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் மின் கட்டணத்தில் மாற்றம் செய்ய ஒன்றிய அரசு முடிவு. மின் தேவை அதிகமாக இருக்கும் நேரங்களில் பத்து முதல் இருபது சதவீதம் வரை கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்பு. மணிப்பூர் கலவரம் தொடர்பாக இன்று பிற்பகல் அமித்ஷா தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். பிரதமர் இல்லாத நேரத்தில் கூட்டத்தை நடத்துவதால் பிரதமருக்கும் இது முக்கியமற்றதாக தோன்றுகிறதா என காங்கிரஸ் கேள்வி. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு tamilnadu முழுவதும் நூறு இடங்களில் மெகா சிறப்பு மருத்துவ முகாம். பைபாஸ் சர்ஜரியை நேரு ஸ்டேடியத்தில் செய்வார்களா என மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த பின் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேள்வி. அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி எகிப்து நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அரசு முறை பயணமாக கடந்த செவ்வாய்க்கிழமை அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி ஐநா தலைமையகத்தில் சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு, வர்த்தகம் உட்பட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. பின்னர் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவின் முக்கியமான வளர்ச்சிக்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான நட்பை ஆழப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பு அப்படியே உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் அமெரிக்காவில் பயணத்தை முடித்துக் கொண்ட பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக எகிப்து நாட்டிற்கு புறப்பட்டு சென்றார். அங்கு எகிப்து நாட்டின் பிரதமர் அப்தேல் பதாவை சந்தித்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார். பிரதமராக பதவியேற்ற பிறகு எகிப்து நாட்டிற்கு முதன்முறையாக பிரதமர் மோடி பயணம் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர்கள் உதயசங்கர் மற்றும் ராம் தங்கத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழில் ஆதனின் பொம்மை என்ற நூலை எழுதிய எழுத்தாளர் உதயசங்கருக்கு பால சாகித்ய புரஸ்கார் விருதும், திரு கார்த்தியல் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதிய எழுத்தாளர் ராம் தங்கத்திற்கு சாகித்ய யுவ புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. விருது பெற்ற இரு எழுத்தாளர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், நம் வரலாற்றின் வேர்களை இளையோர் அறிய கீழடியை தன் கதைக்களமாய் கொண்டு ஆதனின் பொம்மையை உருவாக்கி அதற்கு அங்கீகாரமாக பெற்றுள்ள எழுத்தாளர் உதயசங்கருக்கும் இளமையில் பசி என்னும் வழியை நாஞ்சில் நாட்டு மொழியில் மிக அழுத்தமான விவரிப்புகளால் பதிவு செய்த திருக்கார்த்தியல் சிறுகதை தொகுப்புக்காக ராம் தங்கம் அவர்களுக்கும் தனது மனமார்ந்த பாராட்டுக்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், சசிகலா உள்ளிட்டோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நேரு ஸ்டேடியத்தில் வைத்தா அறுவை சிகிச்சை செய்ய முடியும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேள்வி எழுப்பியுள்ளார். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு tamilnadu முழுவதும் நூறு இடங்களில் மெகா சிறப்பு மருத்துவ முகாம் தொடங்கப்பட்டது. இதனை அடுத்து கோடம்பாக்கம் புலியூர் சென்னை மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு மருத்துவ முகாமை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் செந்தில் பாலாஜி அறுவை சிகிச்சை தொடர்பான எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டிற்கு பதிலளித்தார். அப்போது வெளிப்படை தன்மையுடன் இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் எனில் நேரு ஸ்டேடியத்தில் பதினைந்தாயிரம் பார்வையாளர்கள் முன்னிலையில் வைத்தா சிகிச்சை செய்ய முடியும் என பதிலளித்தார். அப்போது தொடர்ந்து பேசிய அவர், ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைக்க முதலமைச்சர் ஏற்கனவே நிதி கொடுத்துள்ளதாகவும் தமிழ் இருக்கை அமைக்கும் பணிகளில் ஏற்கனவே tamilnadu அரசு செய்து வருவதாகவும் தெரிவித்தார். மணிப்பூர் நிலவரம் குறித்து அமித்ஷா தலைமையில் டெல்லியில் இன்று பிற்பகல் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறவுள்ளது. மணிப்பூரில் கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதால் அம்மாநிலத்தின் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வரவும் நிலவரம் குறித்தும் ஆலோசனை செய்ய அனைத்து கட்சிகளுக்கும் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைப்பு விடுத்திருந்தார். அதன்படி ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில் பிற்பகல் மூன்று மணிக்கு நடைபெறுகிறது. இதற்கிடையே அனைத்து கட்சி கூட்டம் குறித்து பேசிய ராகுல் காந்தி, பிரதமர் மோடி நாட்டில் இல்லாத போது அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிரதமருக்கு இந்த கூட்டத்தில் பங்கேற்பது முக்கியமற்றதாக தோன்றுகிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். அசாம் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளது. அசாமில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது மாநிலத்தின் நிலைமை இன்னும் மோசமடைந்துள்ளது. இதுவரை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள எண்பத்து மூன்று நிவாரண முகாம்களில் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தஞ்சம் அடைந்துள்ளனர். மேலும் எழுபத்து ஒன்பது நிவாரண விநியோக மையங்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பத்தொன்பது மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நான்கு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டு இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தில் உள்ள தர்ஷி நகரில் வணிக வளாக கட்டிடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் ஷாப்பிங் மாலில் இருந்த ஆடைகள் உட்பட மூன்று கோடி மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளது. தற்போது தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
எனினும் இந்த சம்பவத்தில் இதுவரை உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று முன்தினம் பிரகாசம் மாவட்டத்தில் உள்ள கே பித்ரகுண்டா கிராமத்தில் இருபத்தி ஐந்து பயணிகளுடன் சென்ற தனியார் பேருந்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இதுபோன்று ஹைதராபாத்தில் இருந்து பாண்டிச்சேரிக்கு சென்று கொண்டிருந்த பேருந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீப்பிடித்து எரிந்தது குறிப்பிடத்தக்கது. மின் தேவை அதிகமாக இருக்கும் நேரங்களில் பத்து முதல் இருபது சதவிகிதம் வரை மின் கட்டணத்தை அதிகரிக்க ஒன்றிய அரசு முடிவு எடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஒன்று முதல் வணிகம் மற்றும் தொழில்துறைக்கு இந்த புதிய கட்டண நடைமுறை அமலாக உள்ளது. அதன்படி சூரிய ஒளி கிடைக்கும் நேரத்தில் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு பத்து முதல் இருபது சதவீதம் கட்டணத்தை குறைக்கவும், மின் தேவை அதிகமாக இருக்கும் நேரங்களில் மின் கட்டணத்தை அதிகரிக்கவும் ஒன்றிய அரசு முடிவு எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் பத்து கிலோவாட் மற்றும் அதற்கு மேற்பட்ட அதிகபட்ச தேவை கொண்ட வணிகம் மற்றும் தொழில்துறை நுகர்வோருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று முதல் விவசாய நுகர்வோர் தவிர மற்ற அனைத்து நுகர்வோருக்கும் டைம் ஆஃப் டே கட்டணம் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட உடனேயே ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட நுகர்வோருக்கு பகல் நேர கட்டணம் அமலுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. இருபத்து ஐந்து சதவீத மறைமுக மின்சார கட்டண உயர்வு என்பது பெரும் அநீதி என்றும் மின்சார விதி திருத்தத்தை ஒன்றிய அரசு உடனே கைவிட வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிக மின்சார பயன்பாட்டு நேரத்தில் மின்சாரத்தின் பயன்பாட்டை குறைப்பதற்காகத்தான் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக ஒன்றிய அரசின் விதிகள் கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். இது நடைமுறை சாத்தியமற்றது என குறிப்பிட்டுள்ள அவர், அதிக பயன்பாட்டு நேரத்தில் மின்சார பயன்பாட்டை குறைப்பதற்காக அதிகாலை ஐந்து மணிக்கு முன்பாக அலுவலகத்திற்கு ஆயத்தமாவதோ, இரவு பத்து மணிக்கு மேல் பொழுதுபோக்கு கருவிகளை பயன்படுத்துவதோ எப்படி சாத்தியமாகும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பாட்னாவில் நடைபெற்ற எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் ராகுல் காந்தியை திருமணம் செய்து கொள்ளுமாறு லாலு பிரசாத் யாதவ் வலியுறுத்தினார். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் பாட்னாவில் எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஓரணியில் திரள முடிவு எடுத்துள்ளன. பின்னர் நான்கு மணி நேரம் நடைபெற்ற எதிர்க்கட்சிகள் கூட்டத்திற்கு பின் தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது லாலு பிரசாத் யாதவ் ராகுல் காந்தியை திருமணம் செய்து கொள்ளும்படி கோரிக்கை விடுத்தார். முன்பே திருமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் இப்போதும் தாமதமில்லை, உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள் எனவும் வலியுறுத்தினார். லாலு பிரசாத் கூறியதும் செய்தியாளர்கள் சந்திப்பில் சிரிப்பலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி விரைவில் நடக்கும் என்று கூறினார். திருப்பூர் காதர்பேட்டையில் உள்ள பனியன் பஜார் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பின்னலாடை பொருட்கள் எரிந்து நாசமானது.
திருப்பூர் மாவட்டம் காதர்பேட்டை பகுதியில் பனியன் பஜார் என்ற பெயரில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட பின்னலாடை பொருட்கள் விற்கும் கடைகள் உள்ளது. இந்நிலையில் இரவு வேளையில் வியாபாரிகள் தங்களது கடைகளை மூடிவிட்டு சென்ற நிலையில் பனியன் பஜார் பகுதியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க முற்பட்டனர். தீ மளமளவென பிடித்து பனியன் பஜார் பகுதி முழுவதும் கொழுந்துவிட்டு எரிந்தது. இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பின்னலாடை பொருட்கள் எரிந்து நாசமாகின. மேலும் காவல்துறையினர் இந்த தீ விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. பள்ளிக்கரணையில் சிறப்பு மருத்துவ முகாமை தலைமை செயலாளர் இறையன்பு தொடங்கி வைத்தார். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாமை சென்னை பள்ளிக்கரணை மயிலை பாலாஜி நகரில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தலைமை செயலாளர் இறையன்பு மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவ காப்பீடு முகாமை தொடங்கி வைத்தார். பின்னர் பள்ளி வளாகத்தில் இறையன்பு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இந்த முகாமில் சுகாதாரத்துறை செயலாளர் கக்கன்தீப் சிங் பேடி, சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்லவராயர் மற்றும் முத்து மார்த்தாண்டன் ஆகியோரின் பதினேழாம் ஆண்டு நினைவு தின மின்னொலி கால்பந்து போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா துவங்கி வைத்தார். இந்த கால்பந்தாட்ட போட்டியில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர், மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்கிறார்கள். மூன்று நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கே முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும் சுழற் கோப்பையும், இரண்டாவது பரிசாக அறுபதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக முப்பதாயிரம் என வெற்றி பெறுபவருக்கு பரிசு தொகை வழங்கப்பட இருக்கிறது. இந்த கால்பந்து போட்டியை காண அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரசித்து வருகின்றனர். திருவண்ணாமலையில் மணிலா பயிருக்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் விவசாயிகள் மணிலா பயிர் அதிக அளவு நடவு செய்து வருகின்றனர். தற்போது மணிலா சாகுபடி செய்து வரும் நிலையில் விவசாயிகள் தங்கள் விளைவித்த மணிலாவிற்கு தனியார் கமிஷன் மண்டிகளில் எதிர்பார்த்த விலை கிடைக்காமல் இருப்பதால் தமிழக அரசு நெல் பயிருக்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைத்து விவசாயிகளிடம் பெறுவதைப் போல நேரடி மணிலா நிலையம் அமைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். வாணியம்பாடி அருகே உள்ள தமிழக ஆந்திர எல்லையில் கள்ளச்சாராய ஊழல் மற்றும் கள்ளச்சாராயத்தை காவல்துறையினர் பறிமுதல் செய்து அழித்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திர எல்லை வனப்பகுதியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவின் பேரில் முப்பத்தி ஏழு பேர் கொண்ட குழுவினர் மதுவிலக்கு சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு கள்ளச்சாராயம் காய்ச்ச தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த நான்காயிரம் லிட்டர் கள்ளச்சாராய ஊரல்கள் மற்றும் இருநூற்று நாற்பது லிட்டர் கள்ளச்சாராயம் மற்றும் கள்ளச்சாராய காய்ச்ச பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் ஆகியவற்றை கண்டறிந்து அங்கேயே அழித்தனர். கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் போதை காளான் விற்ற பெண் உட்பட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் போதை காளான் விற்பதாக கிடைத்த தகவலை அடுத்து கொடைக்கானல் காவல்துறையினர் சோதனை பணியில் ஈடுபட்டனர். அப்போது மன்னவனூர் கைகாட்டி பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக நின்ற மூவரை பிடித்து விசாரணை செய்த போது கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சைஜு, மன்னவனூர் கைகாட்டி பகுதியை சேர்ந்த ரமேஷ் மற்றும் அவரது மனைவி உஷா ஆகிய மூவரும் இந்த பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை காளான் விற்று வருவது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மூவரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து போதை காளானையும் கைப்பற்றினர். இந்திய கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையம் மற்றும் மயிலாடுதுறை சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் கோடை விழா கலை நிகழ்ச்சி தொடங்கியது. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறும் கலை நிகழ்ச்சியை தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மைய அதிகாரி நாதன் மற்றும் சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை பரணிதரன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தனர். இந்த மூன்று நாள் நிகழ்ச்சிகளில் tamilnadu, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், உத்தரகாண்ட், ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகா, குஜராத், தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், கோவா ஆகிய பதினாறு மாநிலங்களில் சேர்ந்த இருநூற்றி எழுபது கலைஞர்கள் பங்கேற்க உள்ளனர். இதில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று கண்டு ரசித்தனர். வாணியம்பாடி அருகே தனியார் தோல் தொழிற்சாலை வளாகத்தில் கழிவு நீரை குழி தோண்டி தேக்கி வைத்ததால் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மாவட்ட பொறியாளர் தொழிற்சாலையை மூடுவதற்கு உத்தரவிட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இயங்கி வரும் தனியார் தோல் தொழிற்சாலையின் தோல் கழிவு நீரை பொது சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பி வைக்காமல் தொழிற்சாலையில் பின்புறத்தில் தேக்கி வைத்திருப்பதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மாவட்ட பொறியாளர் கோபாலகிருஷ்ணனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் விரைந்து சென்று ஆய்வு மேற்கொண்டு தொழிற்சாலையின் மின் இணைப்பை துண்டிக்கவும் மூடவும் உத்தரவிட்டார். மேலும் சுற்றுச்சூழல் பாதிக்கும் வகையில் ஈடுபடும் தொழிற்சாலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொழிற்கல்வியை தொடர்ந்து தமிழகத்தில் நடத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தொழிற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை நிர்வாக அலுவலர்கள் பாராட்டு தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தொழிற்கல்வி ஆசிரியர் கழகம் மாநில தலைவர் ஜனார்த்தனன் மற்றும் கல்வித்துறை ஊழியர்கள் மற்றும் நிர்வாக அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் சேகர் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தனர்.
நேற்றைக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதில் பிரதானமாக பதவியிறக்கம் செய்யப்பட்ட ப இளைஞர் உதவியாளர்கள் மீண்டும் பதவி உயர்வு வழங்குவதற்கான ஆணை வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் பள்ளி வேலை நேரத்தை நிச்சயமாக மாற்றித் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது போன்று அனைத்து கோரிக்கைகளையும் வழிவிடாமல் படித்து பக்கத்திலே இருக்கிற இயக்குநர்களிடத்திலே அதற்கான தெளிவுகளை பெற்று நேற்றைக்கு நடைபெற்ற அந்த கூட்டத்திலே ஒரு பல்வேறு முடிவுகள் எடுக்கிற விதமாக அந்த அம்சம் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை என்பது கடந்த காலங்களிலே இல்லாமல் எப்போதும் இல்லாமல் தமிழகத்திலே கல்வித்துறையிலே ஒரு புரட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு tamilnadu கல்வித்துறை நிர்வாக அலுவலர் சங்கம் இந்த அரசுக்கு, தமிழக அரசுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கோரிக்கைகளை கேட்டறிந்ததோடு மட்டுமல்லாமல் விரைவிலே தீர்வு எட்டப்படும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆதரவற்ற உடல்களை அடக்கம் செய்த சமூக சேவகருக்கு ஆம்புலன்ஸ் வாகனத்தை வழங்கினார். திருவண்ணாமலையை சேர்ந்த மணிமாறன் என்பவர் ஆதரவற்றவர்களின் உடல்களை காவல்துறையின் அனுமதியுடன் நல்லடக்கம் செய்து வருகிறார். இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர் உடல்களை நல்லடக்கம் செய்துள்ள மணிமாறனின் சேவையை பாராட்டி நடிகர் ரஜினிகாந்த் தனது அறக்கட்டளை சார்பில் ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்றை வழங்கியுள்ளார். போதைப் பொருட்களில் ஆர்வத்தை காட்டுவதற்கு பதிலாக இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்தை செலுத்த வேண்டும் என நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் கார்த்தி, இன்றைய காலகட்டத்தில் போதைப் பொருட்கள் அதிக அளவில் புழங்கி வருவதாக வேதனை தெரிவித்தார். பெற்றோர்கள் இளைஞர்களின் நண்பனாக இருக்க வேண்டும் என கூறிய கார்த்தி, போதைப் பொருட்களில் ஆர்வத்தை காட்டுவதற்கு பதிலாக இளைஞர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்தை செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார்.
பப்ளிக் எல்லாருக்கிட்டையும் அவேர்னஸ் வளர்த்துக்குங்க. என்னென்ன பசங்க யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுங்க. கதவை மூடிட்டு ரொம்ப நேரம் உட்கார்ந்தானே என்னன்னு போய் பாருங்க. பேரண்ட்ஸ் தான் பசங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட தான் வந்து பேசுற மாதிரி இருக்கணும். ட்ரக்ஸ் யூஸ் பண்ற பசங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தா யூஸ் பண்றேன்றான், ரொம்ப சோகமா இருந்தா யூஸ் பண்றேன்றான், யாராவது நான் கலாய்ச்சா யூஸ் பண்றேங்கிறான், இல்ல ரொம்ப பயமா இருந்தா யூஸ் பண்றேங்கிறான். சோ அவனுக்கு வந்து பேசுறதுக்கு ஆள் இல்ல, அதை போய் சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் தான் இன்சார்ஜா இருக்கணும், பிரதர்ஸ் இன்சார்ஜா இருக்கணும், சிஸ்டர்ஸ் இன்சார்ஜா இருக்கணும். அவங்க சேர்ந்தா நிச்சயமா அது மாறும் நம்புறேன்.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு ஐம்பது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்து நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் பத்து மில்லியன் டாலர் கூகுள் நிறுவனம் முதலீடு செய்ய உள்ளதாக சுந்தர் பிச்சை தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியை சந்தித்த பின் பேசிய கூகுள் தலைமை சிஇஓ சுந்தர் பிச்சை, இந்தியாவில் அமலில் உள்ள டிஜிட்டல் இந்தியா திட்டமானது உலகிற்கு ஒரு முன்னோடி திட்டம் என்றும் அதனை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்த டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் கூகுள் நிறுவனமானது பத்து மில்லியன் டாலர் அளவிற்கு முதலீடு செய்ய உள்ளதாக பிரதமரிடம் கூறியதாக சுந்தர் பிச்சை தெரிவித்தார். தங்களின் ராணுவ விமான நிலையத்தை நோக்கி வீசப்பட்ட ரஷ்ய ஏவுகணைகளை தாக்கி அழித்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் மேற்கு பகுதியில் உள்ள கெம்லிலின்ஸ்கி என்ற இடத்தில் அந்நாட்டு ராணுவ விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையத்தை குறிவைத்து டி யு நைன்டி ஃபைவ் குண்டு வீச்சு விமானங்கள் மற்றும் குரூஸ் வகை ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியதாக கூறப்படுகிறது. இதில் காஸ்பியன் கடலில் இருந்து ஏவப்பட்ட பதிமூன்று ஏவுகணைகளையும் தாக்கி அழித்துவிட்டதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. மேலும் உளவு ட்ரோன் ஒன்றையும் சுட்டு வீழ்த்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். அமெரிக்க பயணம் முடித்துக் கொண்ட பிரதமர் மோடி எகிப்து பயணம். பிரதமராக பதவியேற்ற பிறகு எகிப்து நாட்டிற்கு முதல் முறையாக பிரதமர் மோடி பயணம். எழுத்தாளர்கள் உதயசங்கர், ராம் தங்கத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. எழுத்தாளர் உதயசங்கருக்கு பால புரஸ்கார் விருது அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் மின் கட்டணத்தில் மாற்றம் செய்ய ஒன்றிய அரசு முடிவு. மின் தேவை அதிகமாக இருக்கும் நேரங்களில் பத்து முதல் இருபது சதவீதம் வரை கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்பு. மணிப்பூர் கலவரம் தொடர்பாக இன்று பிற்பகல் அமித்ஷா தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். பிரதமர் இல்லாத நேரத்தில் கூட்டத்தை நடத்துவதால் பிரதமருக்கும் இது முக்கியமற்றதாக தோன்றுகிறதா என காங்கிரஸ் கேள்வி. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு tamilnadu முழுவதும் நூறு இடங்களில் மெகா சிறப்பு மருத்துவ முகாம். பைபாஸ் சர்ஜரியை நேரு ஸ்டேடியத்தில் செய்வார்களா என மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த பின் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கேள்வி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.